என்கிட்ட பொய் சொல்லாத, ஒழுங்கா சொல்லிடு. உண்மையை சொல்லிடுனா உனக்கு அடி மிச்சம்.
அம்மா, உங்க அம்மா சத்தியமா எனக்கு பேப்பர் கொடுக்கலாமா?
ஏன்டா அப்படி அபாடமா பொய் சொல்லிட்டு இருக்க?
நல்லா போய் சொல்லியம்மா.
செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி.
எப்படி தினேஷ் இப்படி அபாடமா சத்தியம் பண்ற? நான் கொஞ்ச நாள் உயிர் வாழணும்டா. யாரோட ஏமாத்திட்டு இருக்க?
அம்மா கையை உடைச்சிங்க.
கையை உடைச்சிட்டா மேலேயே படல அடி, ஒரு அடி கூட மேல படல, கையை உடைச்சிட்டேன்னு சொல்ற. என்ன சமாளிக்கிறியா?
அம்மா கையை உடைச்சிங்கம்மா.
என்னடா இது உலக மகா நடிப்புடா சாமி. ஏய், எங்கடா கத்துட்டு இந்த மாதிரி நடிக்க? நீ கட்டு போடணுமா? எங்க போன?
விளையாட போனேன்.
எப்போ வந்த ஸ்கூல்ல இருந்து நீ?
3:30க்கு.
எவ்வளவு நேரமா விளையாடிட்டு இருக்க?
6 மணி.
போதுமா? பேசுதுனா என்னடா பாக்குற? எப்ப பார்த்தாலும் விளையாடுறது தானா? வேற வேலையே இல்லையா உனக்கு? என்ன
பாரதி என்ன சொல்லிருக்காருமா? ஓடி விளையாடு பாப்பா அதுன்னு சொல்லிருக்காரு. அதான் நான் போய் விளையாண்டுட்டு வந்தேன்.
அதுக்குன்னு விளையாட்டே இருப்பியா?
பாரதியார் தான் சொல்லிருக்காங்க.
படிக்க மாட்டியா நீ?
படிக்க சொல்லி ஏன் தொந்தரவு பண்றீங்க? ஏன் என் பரீட்சையை கண்டுபிடிச்சது? நாசமா போவேன்.
பாரதியார் என்ன ஒரு சொல்லியிருக்காரு என்ன தெரியுமா?
தெரியாது.
அது மட்டும் எப்படி தெரியாது? படிக்க சொல்லியிருக்காரு.
அதெல்லாம் என்கிட்ட சொல்லி பாரதியார்.
இதை மட்டும் எப்படி சொன்னாரு? விளையாட மட்டும் அது வந்து சொன்னாரு அவங்க காதுல? படிப்புன்னா மட்டும் காதுல சொல்ல மாட்டாரு இல்ல மாட்டான்ற. பேப்பர் எங்க?
என்ன பேப்பரு? ஹிந்தி பேப்பரா? அது டீ கடையில் இருக்குமா?
என்னது?
டீ கடையில் இருக்கு.
என்ன பேப்பரு?
ஹிந்தி பேப்பர்.
நான் ஹிந்தி பேப்பர் கேட்டேனா?
ஹிந்தி பேப்பர்மா அது ஹிந்தி பேப்பர்ல.
என்ன?
ஹிந்தி பேப்பர்.
நான் எக்ஸாம் பேப்பர் கேட்டேன்.
எக்ஸாம் பேப்பரா? அதெல்லாம் கொடுக்கலையே.
குடுக்கல, பேப்பர் குடுக்கல.
கொடுக்கலையே.
உன் மிஸ் தான் கொடுத்து அனுப்பிச்சாங்க, சைன் போட்டு அனுப்புங்கன்னு சொன்னாங்க.
எப்பமா?
என்னடா உன் மிஸ் கால் பண்ணவா? உண்மையை சொல்றியா இல்லையா? அப்போ ஒழுங்கா சொல்லிடு, என் கோவத்துக்கு ஆளாகாத.
நான் நிஜமா கொடுக்கல.
நான் எல்லாம் விசாரிச்சுட்டு தான் நான் கேக்குறேன். பேப்பர் கொடுத்தாங்களா இல்லையா? என்னென்ன பேப்பர் கொடுத்தாங்க?
இல்லை,
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றா.
கொடுக்கல.
அப்ப உங்க மிஸ் பொய் சொல்றாங்களா? உங்க மிஸ் பொய் சொல்றாங்களா நான் கேக்குறேன். என்ன திமிரா பதில் சொல்லிட்டு இருக்க? போ அப்படி. எப்ப ஸ்கூல்ல இருந்து வந்தா வந்து படிக்கிறதே கிடையாது, போய் விளையாட்டே இருக்க. என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
பதில் சொல்றா.
பின்னால எதுவும் பிரச்சனை வரும்னு யோசிக்கிறான். என்னடா கோபாலு, அப்படித்தானே?
அதான் 6:30க்கு படிக்கிறேன்னு.
அதென்ன 6:30? விளையாடுறத மட்டும் கணக்கே இல்லாம விளையாடிட்டு இருக்க மணிக்கணக்கா. அதை படிக்கிறத மட்டும் இந்த டைம்ல தான் படிப்பேன் அப்படின்னு. பேப்பர் தான் வீட்டுக்கு கொடுத்து அனுப்பிச்சுன்னு சொல்றாங்களே, சைன் போட்டு கொடுக்க சொல்லியிருக்காங்க என்னைய.
பேப்பர்லாம் கொடுக்கலையா வீட்டுக்கு?
எங்க பேப்பர் எங்க காட்டு?
பேப்பர் தான் கொடுக்கலையாம்மா.
பொய் சொல்லாத திரும்ப திரும்பன்னு சொல்லிட்டேன். கொடுத்து 3 நாள் ஆகுதான், எல்லாருமே ரிட்டர்ன் கொடுத்துட்டு இருக்காங்க. என் சைன் இல்லாம எப்படி கொடுத்த?
என்ன சைன்?
என் சைன் இல்லாம பேப்பர் எப்படி கொடுத்த நீ?
பெரிய மனுஷன் கால்ல இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, சொன்னாங்க பாத்தீங்களா? அவன் விடுங்க அவனை. சரியான சொல்றாங்க.
ரிட்டர்ன் எப்படி மிஸ் கிட்ட கொடுத்து எடுத்துட்டு போயிட்டு?
என்னம்மா சைன் பேசுறீங்க?
ஆ,
சைனே சொல்றீங்கன்னா சைனு?
Parent sign.
ஆ, பேப்பரே கொடுக்கலன்ற எப்படி சைன் போட்டுருங்க?
என்கிட்ட பொய் சொல்லாத, ஒழுங்கா சொல்லிடு. உண்மையை சொல்லிடுனா உனக்கு அடி மிச்சம்.
அம்மா, உங்க அம்மா சத்தியமா எனக்கு பேப்பர் கொடுக்கலாமா?
ஏன்டா அப்படி அபாடமா பொய் சொல்லிட்டு இருக்க?
நல்லா போய் சொல்லியம்மா.
செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி.
எப்படி தினேஷ் இப்படி அபாடமா சத்தியம் பண்ற? நான் கொஞ்ச நாள் உயிர் வாழணும்டா. என்ன போட்டு தள்ளலாம் முடிவு பண்ணிட்டியா?
நிஜமா பேப்பர் தரலம்மா.
நிஜமா பேப்பர் தரல?
தரல.
அப்ப மிஸ் சொன்னது பொய்யா?
ஆமாம்மா, அவங்க மிஸ்ஸு லஞ்ச் என்னன்னு கேட்டா தயிர் சாதம்னாங்க. அதுக்கப்புறம் மிஸ்ஸு போனதுக்கப்புறம் டிஃபன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பார்த்தா பிரியாணிங்கம்மா. அவங்க ஏதோ கேட்டுருவோம்னு சொல்லி அவங்க போய் சொல்லிருக்காங்க.
நான் எதை பத்தி பேசிட்டு இருக்கேன், நீ எதை பத்தி சொல்லிட்டு இருக்க?
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
நான் எக்ஸாம் பேப்பர் பத்தி பேசிட்டு இருக்கேன். நீ எதை பத்தி பேசிட்டு இருக்க? எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோத்து முட்டை பத்தியே பேசிட்டு இருக்க. இவ்வளவு பேசிட்டு சிரிச்சிட்டு இருக்க நீ.
ஏம்மா நடிச்சிங்க?
ஒரு அடி கூட பல்லடா ஆக்டிங் அப்படியே வச்சு வெளுத்து வாங்கிடா பாத்துக்கோ.
யாராச்சும் என்ன காப்பாத்துங்களா, என்ன அடிக்கிறாங்க.
யாருடா கூப்பிடுற? என்னடா நடிச்சிட்டு இருக்க நீ? ஒரு அடி கூட மேல பல்ல இந்த அளவுக்கு நடிச்சிட்டு இருக்க நீ.
நீ நடிகண்டா நடிகண்டா.
யாருடா ஏமாத்திட்டு இருக்க?
அம்மா கையை உடைச்சிங்க.
கையை உடைச்சிட்டா மேலேயே படல அடி, ஒரு அடி கூட மேல படல, கையை உடைச்சிட்டேன்னு சொல்ற. என்ன சமாளிக்கிறியா?
அம்மா கையை உடைச்சிங்கம்மா.
என்னடா இது உலக மகா நடிப்புடா சாமி. எங்கடா கத்துட்டு இந்த மாதிரி நடிக்க நீ? கட்டு போடணுமா? கட்டு போட காட்டு, எங்க அடிபட்டு காட்டு, கட்டு போட்டுறா.
என்னம்மா இதோ இங்க கை உடஞ்சிருச்சுமா.
கையை பிடிச்சு உடைக்காம விட மாட்டேன் நான் பாத்துக்கோ.
ஆ கை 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 ஆ கை
பொய் சொல்றேன், பொய் சொல்றேன். என்ன அழுத்தவே இல்லடா.
இந்த ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. இந்த கையை பிடிச்சி திருவுறீங்க.
ஒத்த ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
என்னடா இந்த மாதிரி நடிச்சிட்டு இருக்க? உன் அப்பனுக்கு மேல நடிச்சிட்டு இருக்க நீ.
என் தலையில வச்சதால தலையில மூளை எதுவும் ஆயிடுச்சுமா. நீங்க தண்ணி கொஞ்சம் குத்துனால மூக்குல ரெண்டு ஓட்டம் வந்துச்சு பாருங்கம்மா.
மூக்குல ஆல்ரெடி 2 ஓட்டை இருக்குடா.
நடிக்காதீங்கம்மா, எனக்கு அடிக்காதீங்கம்மா.
நான் எங்கடா அடிச்சேன் உன்னைய? மூளை இருக்குடா உன் மண்டையில.
அதுதான் அடிச்சிட்டீங்களே.
இல்லனா அப்படியே அப்படியே கிலோ கணக்குல கொட்டும் மூளை. களிமண்ணு தாடா இருக்கு. பைத்தியம், உலக மகன் நடிப்புடா. உன் அப்பனே மிஞ்சிரும் போலக்குது நீ. போடா தூரம், என்ன நின்னு பாத்துட்டு இருக்க? போடா.
டேய் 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 இங்க நில்லு.
என்னம்மா இருங்கம்மா ஒரு நிமிஷம், இருங்கம்மா ஒரு நிமிஷம், ஒரு பொசிஷன்ல வந்திருக்கேன். என்னம்மா
என்ன பொசிஷன்ல வந்துடுற? இப்ப என்ன நடந்துச்சு பொசிஷன்ல வந்துடுறேன்ற? என்ன நடந்துட்டு இருக்குங்க?
நீங்க தான் அடிக்கிறீங்களே, அதான் ஒரு பொசிஷன்ல வந்திருக்கீங்க.
நான் இது வரைக்கும் அடிக்கலடா, இனிமே அடிக்கிறது அடிடா வச்சு வாங்கிடுவேன் நானு.
என்னத்துக்குமா அடிக்கிறீங்க?
கொஞ்சம் கூட ரியாக்ட் பண்ணவே மாட்டான்.
ஒரு இடம் ரெண்டு இடமா இருந்தா நான் இருக்கும், ஓராயிரம் இடத்துல வாங்கி தொலைஞ்சிருக்கேன் நானு.
ஏய் எங்கடா போற?
எனக்கு வலிக்கலையே.
எடு படவா ராஸ்கல், என்ன ஏமாத்துற நீ? மன மாட்டுவல்லடா நீ. கையும் களமா வசமா வந்து மாட்டுவ இருக்கு உனக்கு. சோத்துக்கு வீட்டு பக்கம் வந்து தானே ஆகணும். கைய உடைக்கிறேன் பாரு.
மா வீட்டுல யாரும் இல்லையாமா?
உள்ள யாரு, வெளியே நாங்க.
வீட்டுல யாரும் இல்லையா?
வந்துட்டியா? என்னடா பிச்சை எடுத்துட்டு இருக்க?
நீ வீட்டுல என்ன ஸ்பெஷலு?
ஆ
நீ வீட்டுல என்ன ஸ்பெஷலு?
என்ன ஸ்பெஷலு? ஒன்னும் இல்ல, ரசம் தான்.
ரசமானா ஒரு முட்டை, ஒரு நண்டு, ஒரு எறா, புறா இதெல்லாம் செய்ய மாட்டீங்களா?
யாருக்கு
எனக்கு அப்ப நான் எப்படி ஸ்ட்ரென்த் ஆகி எப்படி நான் படிப்பேன்?
இல்லனாலும் அப்படி 100க்கு 100 எடுத்துருவீங்களோ? போடா, படிக்கிற படிப்புக்கு எறா புறா சொராலாம் வேணுமா?
இதெல்லாம் போட்டாதான் என்னால படிக்க முடியும்.
போ,
அப்பதான் ஸ்ட்ரென்த் ஆவேன் நான்.
போடுற 2 அடி தலையிலேயே போ, ஓடுற. ஸ்ட்ரென்த்தா வானம் ஸ்ட்ரென்த்து.
இதெல்லாம் போடலையா அப்ப?
ஒழுங்கா போயிடு, நான் செம்ம காண்ட்ல இருக்கேன். என் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கேன் நீ பேப்பரை. ஆ மிஸ் எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டாங்கடா.
அப்பா சொல்லிட்டாங்களா? நான் உங்ககிட்ட எப்படி சொல்றேன்னு பயந்துன்னு இருந்தேன். நான் இப்ப போயிட்டு வரேன், ஒரு முட்டை ஆம்லெட் போட்டு வைங்க.
எவ்வளவு திமிரு இருக்கும் பாத்தியா அவனுக்கு, எவ்வளவு தைரியம் அவனுக்கு. நில்றாங்க.